ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை தொல்காப்பியம். செகண்ட் கொஸ்டின், உழவர் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை நற்றிணை. தேர்ட் கொஸ்டின், பெருமாள் திருமொழி எனும் நூலை இயற்றியவர் யார்? விடை குலசேகர ஆழ்வார். ஃபோர்த் கொஸ்டின், பெருமாள் திருமொழி எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? விடை நூற்றி ஐந்து பாடல்கள். ஃபிஃப்த் கொஸ்டின், பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகளை பாடியவர் யார்? விடை திருஞான சம்பந்தர். சிக்ஸ்த் கொஸ்டின், திருஞான சம்பந்தரின் பாடல்கள் எவ்வடிவில் இடம்பெற்றுள்ளது? விடை இசை வடிவில். செவன்த் கொஸ்டின், பிறப்பினால் எவர்க்கும் உலகில் பெருமை வராதப்பா என்ற பாடலை இயற்றியவர் யார்? விடை கவிமணி. எய்த் கொஸ்டின், தமிழும் தமிழரும் என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை சோமசுந்தர பாரதியார். நைன்த் கொஸ்டின், சிலப்பதிகாரத்தில் வரும் அரங்கேற்று காதை எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? விடை புகார் காண்டம். டென்த் கொஸ்டின், மாதவி மன்னரிடமிருந்து பெற்ற பட்டம் எது? விடை தலைக்கோலி.